வேற மொழியில் எதையுமே எழுதவில்லை. காரணம், அவருக்கு இருந்த மொழி பற்று என்று சொன்னீர்கள். அது ஏன் மொழி வெறி என்று நீங்கள் சொல்லவில்லை? தமிழ், தமிழர், தமிழர் உரிமை, தமிழ் மீட்சி என்று நாங்கள் பேசுவதெல்லாம் மொழி வெறி, இன வெறி, பாசிசம் என்றால் நீங்கள் தான் கொடுமையான இன வெறியர்கள், மொழி வெறியர்கள். நீங்கள் ஒரு மொழியின் வெறியர்கள். நாங்கள் கேட்பது ஒரு தேசிய இனத்தின் உரிமை. என் தாயை என் தாய்மொழியில் அம்மா என்று அழைப்பது என்பது என் அடிப்படை உரிமை, என் பிறப்புரிமை. அது கூடாது என்பது மிகப்பெரிய கொடுமை, பாசிச கொடுமை. அதை தடுப்பது இந்த போராட்டம் இன்னைக்கு இதுல பொழுதுபோக்குக்கு போராடுறது இல்லை. 4 மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டம் நடந்தது. அதில் எண்ணற்ற தமிழர்கள் பங்கேற்றார்கள். இது அவ்வப்போது பருவகால வியாபாரம் போல வெயில் அடிக்கும் போது இளநீர் விற்பது, குளிர்பானங்கள் விற்பது, மழை அடிக்கும் போது சூடாக தேநீர் விற்பது போல அந்த பருவகால வியாபாரம் அல்ல உடன் பிறந்தார்களே. இது எங்கள் உணர்வு. வழக்காடுகிற உரிமை மட்டும்தான் தமிழ்நாட்டில் மறுக்கப்பட்டிருக்கிறதா? பயிற்று மொழியாக என் தாய்மொழி இருக்கிறதா? என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு வரலாறை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்றால் எந்த அறிவார்ந்த பெருமக்களிடத்திலே பதில் உண்டு? யாருக்கிட்ட உண்டு? யார் இதற்கு மறுத்து கருத்து கூற யார் வரப்போகிறார்கள்? உலகில் தாய்மொழியில் கற்றவனெல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துகிறான். உங்களை மறந்து நீங்கள் உறங்குகிற போது உங்களுக்கு எந்த மொழியில் கனவு வருகிறதோ அதுதான் உங்கள் கல்வி மொழியாக இருக்க வேண்டும். அதான் உங்கள் சிந்தனை மொழி, அதான் உங்கள் அறிவு மொழி, ஆற்றல் மொழி. நீங்கள் உங்களை மறந்து உறங்குகிற போது உங்களுக்கு இங்கு ஆங்கிலத்திலே கனவு வந்து விட்டால் நீங்கள் இனம் மாறிவிட்டீர்கள், சோரம் போய்விட்டீர்கள். உங்கள் ரத்தத்தை பரிசோதிக்க வேண்டும். இதுவரைக்கும் உலகிலே, எழுத்துலகிலே, படைப்புலகிலே அறிவியல் அறிஞர்கள் எல்லோரும் எண்ணற்ற பெருமக்கள் உலகில் தலை சிறந்தவர்களாக மதிக்கப்படுகிற நோபல் பரிசை பெற்றிருக்கிறார்களே, என் உடன் பிறந்தார்களே, அவர்கள் எல்லோருமே தங்கள் தாய்மொழியில் படித்தவர்கள், படைத்தவர்கள். உலகில் எல்லா நாடுகளும் make in India, make in China, make in Russia, made in India, made in China, made in Singapore, made in Japan, made in Russia, made in France, made in German என்று இருக்கிறது. இந்தியா மட்டும் மேக் இன் இந்தியாவிற்கு காரணம் தாய்மொழியில் கல்லாது.
இது உலகம் பூரா இருக்கிற உண்மை. அவரவர் மொழி அவரவர்க்கு. உங்கள் தாய் அழகானவள், அறிவானவள், அதை சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. ஆனால் என் தாய் அழகற்றவள், இழிவானவள் என்று சொல்ல உலகத்தில் எவனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. நீங்கள் எல்லோரும் பெருமக்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு. உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் இந்தோனேசியா, தாய்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ், அந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, இந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, சீன மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது என்ற ஆய்விலே நிறுவுகிறார்கள். நான் சொன்னால் ஒரு தமிழ் மகன் தாய்மொழி பற்றிலே பேசுகிறேன். இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் பேசினால் அந்த பற்றிலே பேசுகிறார்கள் என்று கருதலாம். அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்கிறான், உலகில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. மறுப்பவர் எவர் உண்டு? ஜப்பானிய மொழியில் ஆய்வறிஞர் சுசுமகோனோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நாட்டிற்கு ஜப்பானுக்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்த கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை உருவாக்கி கொண்டோம், செழுமைப்படுத்தி செம்மைப்படுத்தி கொண்டோம் என்று அவர் பேசியது இருக்கிறது. ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பாக எல்லா இடத்திலும் தொடர்பு மொழி, ஆட்சி மொழியாக மாறி நிற்கிறது. ஆனால் ஆங்கிலத்திற்கு அரிய உயிர் சொற்களை, கலை சொற்களை பிச்சைத்தது என் தாய்மொழி தமிழ் என்பத பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு. ஐயம் இருக்கிற பெருமக்களே, எங்களுடைய அப்பா இன்றும் இருக்கிறார் அல்லையார் புதுச்சேரியிலே மொழியியல் ஆய்வறிஞர், சொல்லியல் ஆய்வறிஞர், எடுத்து படியுங்கள். நான் கொடுத்தது கடன் கொடுத்தது. என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய சடன், எஸ் போட்டிருப்பான். என்னுடைய பேச்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பீச், என்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பாஞ்சு. மறுப்பவர் எவர்? என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், அவனுடைய என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவி. யார் உண்டு? என்னுடைய காசு அவனுடைய கேசு, என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர். அதனாலதான் அக்ரிகல்ச்சர்னா நான் போட்ட பிச்சை. அடுத்தவன் மொழியை எனக்கு அறிவென்று சொல்ல நீ யார்? யார்? இந்தி, இங்கிலீஷ், அது நாலேஜ், not a language. இது தெரியாத முட்டாள் கூட்டம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா நீங்க? உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழனம் என்று என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றார். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் நான். நீ எனக்கிட்ட வந்து பேசக்கூடாது.
கேரளாவினுடைய ஆகச் சிறந்த கவிஞன் ஆற்றூர் ரவிவர்மா சொல்லுகிறார், உலகத்திலேயே ஆகச் சிறந்த இலக்கியங்களை படிக்கிற, தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற கற்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள், சீனர்கள். அவர்களையும் விட தம் இந்திய பெருநிலத்தில் ஒரே ஒரு இனத்திற்கு தான் அந்த வாய்ப்பு உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று. அதே ஆற்றூர் ரவிவர்மா சொல்றார், அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை உண்டு என்று பேசுகிறார். பேசியிருக்காரு பாருங்க. நாங்க வேலை வெட்டி விட்டு பொழப்ப விட்டுட்டு வந்து இதுல எங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும்னு அப்படி கிடையாது. 100 ரூபாய்க்கு நலத்திட்டத்தை சொல்லிட்டு 1000 ரூபாய்க்கு விளம்பரம் பண்ற கூட்டம் அல்ல நாங்க. இதெல்லாம் என்றைக்கும் சாதிச்சு முடிச்சிருக்கணும். மாநில அரசு தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமையை கொடு என்று சட்டம் இயற்றினால், ஒன்றியத்தில் இருக்கிற அங்க இருக்கிற மத்தியில் இருக்கிற அரசு சொல்லுது மாநில அரசு போடுற சட்டத்தை மதிக்க தேவையில்லை என்று. அப்ப மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மதித்துக்கிறா மதிக்கணுங்கிற கேட்கிற ஒரு ஆண்மகன் இங்க இல்ல. அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. அதுக்கு சீமா அது சாத்தியமில்லாததையெல்லாம் பேசுவாருங்க. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துகிறவன் எவனோ அவன் தான் உலக வரலாற்றில் புரட்சியாளன். எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை என் உடன் பிறந்தவர்களே, எல்லாம் தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கிறது. எனவேதான் தேவையை கண்டுபிடிப்பின் தாய் நான், demand is the mother of invention. சும்மா வெறுங்காலம் நடந்து கல்லு முள்ளும் குத்திச்சு சுட்டிச்சு செருப்பு தேவைப்பட்டுச்சு படைச்சான், அவ்வளவுதான். தொலை தூரத்தில் தொடர்பு தூரப்படிச்சு பேசணும்னு தோணுச்சு, அலைபேசி கண்டுபிடிச்சான், தொலை தொடர்பை கண்டுபிடிச்சான். விரைந்து செல்ல நினைச்சா மகிழ் உந்து வந்துச்சு, பாறை வந்து வந்து எல்லாம் வந்துச்சு. அது ஏதோ பேசிக்கிறது. இவங்க தேவையில்லாம பேசுறாங்க, தேவையில்லாம பேசுறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டத்தை காட்டுவேன்? எத்தனை நாளைக்கு? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் உண்டா? நாட்டில் இருக்கா? ஏட்டில் இருக்கா? தமிழன் நாக்கில் இருக்கா? சரிபாதி ஆங்கில 90 விழுக்காடு ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசுகிற முறை. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன். மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள், நான் இல்ல. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். அது குறித்த விவாதம் நடந்ததுண்டா? உலகத்திலே அண்ணல் அம்பேத்கரை தாண்டி அறிவாசான் எவனாவது உண்டா? ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் 10,000 புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும். ஆனால் உலகத்தில் ஒரு மனிதன் 64,000 புத்தகம் படித்த ஒரே அறிஞர் பெருமகன் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அதனால்தான் அறிவாசான் என்கிறார். ஆசிய கண்டத்திலே தனி மனித நூலகம் பெரிதாக இருந்தது, அண்ணல் அம்பேத்கருடையதுதான். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று நூலகம் எங்கிருக்கிறதோ அங்கு விடுதி எடுத்து தங்கிய பெருந்தகை அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், தெற்காசி இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். ஏன் எங்களுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். நாங்கெல்லாம் இனப்பற்றாளர்கள், மொழி அந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள், தமிழர்கள், இனப்பற்றில் மொழி பற்றில் பேசுறோம். அவர் இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தாண்டா உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்கு என்று பதிவு செய்திருக்கிறார். எல்லாத்தையும் விட்டு தூக்கி போட்டு இங்கிலீஷ் படிச்சா அறிவுன்னு. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் எல்லாம் பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கால பள்ளிக்கூடம் போய் படிக்காதவங்க கூட ஆடு மாடு மேய்க்கிறவன் வந்து பள்ளிக்கூடம் போய் சுத்தமா படிக்கல, எந்த வேலையும் படிக்கவே இல்லை. அவன் இங்கிலீஷ் பேசுவான், அது அவன் தாய்மொழி. என் மொழியில் இல்லாத வளம், அறிவு, செறிவு, தெளிவு என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு பேசு, என்ன இருக்கு பேசு. சாக்ரடீஸ் கொண்டு வா, சாக்ரடீஸ் கொண்டு வா, கன்ஃபியூசியஸை கொண்டு வா, உலக பெரும் சிந்தனையாளனை கொண்டு வா, சொல்லு. நபிகளை கொண்டு வா, இயேசுபிரானை கொண்டு வா, பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை கொண்டு வா. என்ன உங்க சிந்தனைக்கு தாழ்ந்துட்டான் என் பாட்டனார் வள்ளுவ பெருமகன்? சொல், என்ன குறைஞ்சிருச்சு எங்களுக்கு? என்ன குறைஞ்சிருச்சு? அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்க நபிகள் நாயகம். அடுத்தவன் பசித்திருக்கும் போது உணவு உண்ணாதேங்கிறார். தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக என்கிறார் இயேசுபிரான். எது கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல என்கிறார் பகவான் கிருஷ்ணன். எதிராக கொண்டு வந்தா கொண்டு செல்ல, இருக்கிறதெல்லாம் அதற்கு பகிர்ந்து கொள்ளு. எங்க பாட்டனார் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலைங்கிறார். இதுல என்ன நான் குறைஞ்சிட்டேன்? என்ன குறைஞ்சிட்டேன்? தோல்விக்கு இரண்டே காரணங்கள் தாண்டா. ஒண்ணு, சிந்திக்காமல் செய்வது, யோசிக்காமல் செய்வது, யோசித்த பிறகு செய்யாமல் இருப்பது. இதாண்டா காரணம். இது பகவான் கிருஷ்ணர், கிருஷ்ண பரமாத்மா.